அரபு மொழியில் மற்றொரு பழமொழி உண்டு. கது யூஹதுல் ஜாரு பிதன்பில் ஜார். கது யூஹதுல் ஜாரு பிதன்பில் ஜாரி. ஒரு பக்கத்து வீட்டான் சில நேரம் மற்றுமொரு பக்கத்து வீட்டானுடைய பாவத்தின் காரணமாக பிடிக்கப்படுவான், குற்றம் பிடிக்கப்படுவான். கது என்றால் சில வேளை, யுஹது ஒரு நிகழ்காலம் அல்லது எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய வினைச்சொல். அதுடன் அரபு மொழியில் கது என்ற வார்த்தை நுழைந்தால் அது சில வேளை என்ற அர்த்தத்தை கொடுக்கும். கது யுஹதுல் ஜாரு, கது யுஹது சில வேளை பிடிக்கப்படுவான், அல் ஜாரு ஒரு அண்டை வீட்டான், பிதம்பி பாவத்தின் காரணமாக, அல் ஜாரி மற்றும் ஒரு அண்டை வீட்டானுடைய பாவத்தின் காரணமாக ஒரு அண்டை வீட்டான் சில நேரம் பிடிக்கப்படலாம் என்பது இந்த பழமொழியுடைய அர்த்தமாகும்.